400 ரூபாய்க்கு பெட்ஷீட் தரேன்னு சொல்றானே, தலவாணி உரையெல்லாம் ஒழுங்கா இருக்குமா? பெட்ஷீட் பெருசா இருக்குமா? இல்ல சின்ன சிங்கிள் இதுக்கு போடுற மாதிரி இருந்துடக்கூடாதே, டபுள் இது தானா?
அது கிங் சைஸ் பெட்டுக்குள்ளது மேடம், கரெக்டா இருக்கும்.
என்னமோ போங்க, கிங்கு கிங்குங்கிறானே. தலவாணி உரை பெருசா இருக்குமா இல்லையா? இல்லைன்னா தலவாணிக்கு ஆவாம போயிரும், அப்படி கட்ட கட்டையா போட்டுட்டு இருக்க முடியாது. மச்சி அதான் விரிச்சு விரிச்சு காட்டானே, தலவாணி உரைக்கெல்லாம் கரெக்டா தான் நிற்கும், பெருசா தான் நிற்கும். சிலதெல்லாம் சின்ன சின்ன டேமேஜ் இருக்கிறதுனால கம்பெனி ப்ராடக்ட் இப்படி குறைய விலைக்கு போடுவான், அப்பப்போ வாங்கிக்கிறணும். சரி, அதனால தான் ஒரு 2 பெட்ஷீட்டை எடுத்துக்கிட்டேன். எனக்கும் என் ரூமுக்கு போடத்துக்கும் ரம்பளார ரூமுக்கு கொடுக்கறதுக்கு போடத்துக்கும். அந்த பேமெண்ட்டை என்னென்ன வாங்குறாவோ தெரியல, எங்கே சுத்துறாவோ தெரியல, அதனால பேசாம நான் வாங்கிக்கிட்டேன். ஆமா, நானும் 2 பெட்ஷீட் எடுத்துக்கிட்டேம்மா. ஆனால் என் ரூம் கொண்டு போடணும், இன்னொன்று என் மாமிக்கு ரூமுக்கு போடணும். அது நல்ல பெரிய கட்டில் தான். மாவன் என்னமோ வந்தான்னா அவளுக்கும் படுக்கிறதுக்கு இதாகும். அடி ஜெயித்துனு, நீ பெட்ஷீட் வாங்கலையாடி? அடியா 400 ரூபா தான் அடி பெட்ஷீட்டு தலவாணி உரையோட. பேசாம வாங்கி போட மாட்டியாடி டபுள் காட்டுக்கு? லோத்தோ, எனக்கெல்லாம் பெட்ஷீட் தேவையே இல்லைங்க. நான் அதெல்லாம் தேவையில்லாத செலவுலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். என்ன இருந்தாலும் நம்ம மாப்பிள்ளை கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வாரோம், அதனால ஒத்துட்டு சீரழிக்க கூடாதே. நான்லாம் ஒன்றும் வாங்கலம்மா. எனக்கு போதும், இருக்கிற பெட்ஷீட்டை நம்ம யூஸ் பண்ணா சரி. கலைஞர் தந்த பெட்ஷீட் இன்னும் கிடக்குது, அதைத்தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன இல்லையே, கலைஞர் அப்பா மொத்தா போய் 8 வருஷம் ஆகுதுடி. கலைஞர் ஆட்சி அதுக்கும் 10 வருஷம் முந்திலடி. நான் இல்லை இத்தனை வருஷமாவாடி அந்த பெட்ஷீட்டை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறியா? அதெல்லாம் நான் அழகா வச்சுப்போங்க, புத்தம் புதுசு போல அழகு போல இருக்குது, அது போதும் நமக்கு. என்ன இளவெடுத்த கர்மம், நமக்கு என்ன, நம்ம வாங்குவோம், வாங்கிட்டு வேலையை நடைய கட்டுவோம் அடுத்த இடத்துக்கு. அபியத் மலத்தா அது பில்லு எவ்வளோன்னு கேட்டு முடிச்சு விடுங்க, ரூபாயை கொடுத்து முடிப்போம். ஆமா அண்ணன், எவ்வளோ மொத்தம் எத்தனை பெட்ஷீட்? 5 பெட்ஷீட் எடுத்துக்கிறோமே, எவ்வளோன்னு பார்த்து போடுங்க. 400 ரூபாண்டியா, இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சி போட்டால் நல்லா இருக்கும்.
மேடம் 400 ரூபாய்க்கு கம்மியா குறைச்சு போடணும்னா ஃப்ரீயா தான் வந்துட்டு போகணும். டோட்டலா 2400 ரூபாமா.
ஏன் கணக்கு தெரியாதோன்னு நினைச்சிட்டீங்களா? 5 பெட்ஷீட் 400 ரூபா போட்டு 2000 ரூபா தானே வரும். 2400 ரூபா என்னாண்டு வரும்? அண்ணா ரொம்ப அழகுத்தான். குருட்ட மனுஷன் அழகா சொல்றாரு. இப்படி ஒரு விலைய சொல்லிட்டு அடுத்தது விலையை ஏத்துறது அழகாவா இது? நீ 400 ரூபான்னு சொன்னதுனால தான் நான் எடுத்தா 2 பெட்ஷீட்டை. அண்ணா கூட்டல் கழுத்தெல்லாம் மறந்து விட்டேன் உங்களுக்கு. 5 பெட்ஷீட்டு 400 ரூபா, 2000 ரூபா தான்.
5 பெட்ஷீட்டுக்கு 2000 ரூபா தான். நீங்க 6 இல்ல, 6 பெட்ஷீட் 2400 ரூபா.
உங்க கண்ணு முன்னாடி தானே 5 பெட்ஷீட் வச்சுக்கிறோம், அப்புறம் என்ன 6 பெட்ஷீட்டுங்கிறியா? என்ன கூரட்டா மனுஷன்?
அம்மா, என் கையில இந்த கவர்ல போட்டு தரதுக்கு 5 பெட்ஷீட் வச்சுக்கிறியா? நான் உங்ககிட்ட ஒரு பெட்ஷீட் தந்தனே, அதை அந்த வயலட் கலர் சட்டை போட்ட அம்மா எடுத்து உள்ள வச்சுக்கிறேன், அதை எடுத்து தர சொல்லுங்க. அதோட சேர்த்தா 6 பெட்ஷீட்.
அடி முசீபத்து மட்டை, பெட்ஷீட்டு வேணும்னா வாங்க மாட்டியாடி, இப்படியாடி எடுத்து ஒளிச்சு வைப்போ. திருட்டுத்தனம் பண்றது ஹராம் இல்லையா? ஆகுமாடி, பொருள் ஒட்டுமா உடம்புல?
பாத்தியா, வயிறு புள்ள தாச்சி மாதிரி புடச்சிக்கிட்டு நிக்கிறப்பவே நினைச்சேன், இவன் என்ன அடிக்க வயித்தை புடச்சிக்கிட்டு வந்து நிக்கிறான், அல்லா தானே இந்த என்னமோ திண்டு கிண்டு வயிறு பெருசா ஊதிட்டா என்னமோ நினைச்சுக்கிட்டேன். பார்த்தா தான் தெரியுது பெட்ஷீட் எடுத்து சொருகி வச்சியா. சி அழகாவாமா இது, அந்திசு குறவுமா. அடியா உன்கிட்ட தானே கேட்டோம், தேவண்டா பெட்ஷீட் ஒண்ணு எடு, விலை குறையத்தான் சொல்றான், 400 ரூபாய் மாடி இல்ல. கலைஞர் அப்பாட பெட்ஷீட்டை யூஸ் பண்ற மோர கட்டைய பாருங்களேன். இது எடுத்தமா இப்படி ஒளிச்சு வைப்பாடி, அசிங்கமா இது மாசி வெளியேடுடி. லோத்து நான் என்னங்க செய்வேன், இது மறந்தாப்புல அப்படியே தூக்கி வச்சுட்டோங்க உள்ளக. நான் மறந்துட்டு ரூபா கொடுத்துட்டேனோன்னு நினைச்சுக்கிட்டேன், கையில வேற ஒரு பைசா இல்ல. மோதி பொண்ணோ நீல கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிருவா உடனே, மழை மழையா கண்ணீர் விட்டு நடிப்பாடி வா. சரி பெட்ஷீட்டை கொடுத்து தோலை, கொடுத்து ரூபாய் இல்லைன்னா எனக்கு பெட்ஷீட்டை எடுக்கணும். அந்த பெட்ஷீட்டை திருப்பி வாங்கிக்கோங்க, அண்ணன்ட்ட கொடுத்துரு, கொடுத்துட்டு அவ பேசாம போ.
இங்க பாருங்கம்மா, எடுத்து அவங்க உள்ள வச்ச பெட்ஷீட்ல எங்களுக்கு வேணாம். அதுக்கப்புறம் யார் இந்த பெட்ஷீட்டை வாங்குவா? அவங்க எடுத்த பெட்ஷீட் காசை தந்துட்டு போங்க.
பாத்தியாடி, நீ உள்ள கண்ட கண்ட இடத்துல சொருனால அந்த அண்ணன் திருப்பி கூட வாங்க மாட்டேங்கிறோம். ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு வர வழியை பாரு. லோத்து இந்த பெட்ஷீட்டை வச்சு பண்ண என்னங்க செய்வேன், எங்கிட்டே ரூபாய் இல்லையங்க, நீங்க ஏதாச்சும் இந்த பார்த்து கொடுங்க, நான் அப்புறமா தர்றேன் உங்களுக்கு. நல்லா. மோதி பொண்ணா வண்டியில ஏறணும்னு ஆரம்பிச்சு நீல கண்ணீர் வடிக்கிற டிராமா இன்னும் முடியலமா, நீலி கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்குதுமா. நீங்க குடுக்குறோம்னா கொடுத்துக்கோங்கம்மா, நான் எனக்குள்ள ரூபாயை கொடுத்துட்டு நான் நடைய கட்டுறேன். அண்ணா எந்த இதை மட்டும் ரூபாயை மட்டும் போட்டு தந்துருங்க, ஒரு பெட்ஷீட்டு 400 ரூபா நான் தந்துட்டு போயிடுறேன். இருங்க இருங்க அபித் மலத்தா, நாங்களும் கொடுத்துட்டு வந்துடுறோம், எங்களுக்கு ஏழாதுமா. லோத்தோ என்னங்க இப்படி விட்டுட்டு போறிய நட்டாத்துல? ஆமாம்மா வேற வேலை இல்ல, சும்மா ஒரு மனுஷன் இழிச்ச வாயா கொடுத்துக்கிட்டிப்பான், எங்களுக்கெல்லாம் ஏழாது, நாங்களும் வந்துடுறோம்.
ஏம்மா, அப்ப அந்த பெட்ஷீட்டுக்கு யார் துட்டு தருவா?
அவளை இங்க வேலைக்கு ஆள் இல்லைன்னா வேலைக்கு வச்சுக்கோங்க, எங்களுக்கெல்லாம் வேணாம், நாங்க எங்கடையே மட்டும் வாங்கிட்டு நாங்க எல்லாம் கிளம்புறோம். லதா லதா ப்ளீஸ் போகாதீங்க. என்னங்க கூராட்ட மனசு, உள்ள போய் நாமளும் தேங்காய் எண்ணெயெல்லாம் வாங்கி இந்த ஜூஸ் பாட்டில்லாம் வாங்குவோம், இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்களே என்ன? போடி, நீ வேணா போறேன்னா போமா, வயதா போட்டுமா, போனாதான் ரொம்ப ராகத்தா நிம்மதியா நம்ம உட்காந்து பார்க்க முடியும். இல்லைண்டா மூச்சு அடைச்சிக்கிட்டு புசு புசு புசுன்னு வந்துக்கிட்டிப்பா, நம்ம என்ன எடுக்கிறோம் எதை எடுக்கிறோம்னு பார்த்துக்கிட்டு கையிலையும் காலையும் விழுந்துக்கிட்டிப்பா. அவ எடுத்துட்டு போய் தொலையட்டுண்டி, அதுக்கப்புறம் வேணா போய் உள்ள போய் நம்ம வாங்குவோம். அச்சி சும்மா கிடையாது, என்ன வாங்குறோம் நம்மளும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு போவோம். அங்கே போய் ரூம்ல கடந்து என்ன செய்ய போறோம், நீ நின்று பார்த்துட்டு போனாதான் அழகாய்க்கும்.
மேம், உங்களுக்கு இந்த 1 லிட்டர் கோகனட் ஆயில் போதுமா?
ஆ போதுமா, 1 லிட்டர் என்ன போதும். 5 லிட்டர் தான் இதுலயே பெரிய பாட்டிலா, இதுக்கும் பெரிய பாட்டில் டின்னுலாம் ஒன்றும் இல்லை. என்ன சரி, இந்த 5 லிட்டர் பாட்டில் எடுத்து வை எனக்கு.
ஓகே மேம், 1500 வரும்.
அதை பத்திலாம் விலையை பத்திலாம் பிரச்சனை இல்லை, அதை எடுத்து வச்சு அதுக்கப்புறம் இப்போ ஏதோ ஒரு ஜூஸ் மாதிரி ஒன்று தந்தியே, இது திராட்சை பழ ஜூஸ் மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு, அது ஒரு 2 பாட்டில் எடுத்து வை.
மேம், அது ஹலால் வைன்.
இதான் மச்சான் ஒயின் கீன்லாம் நமக்கு என்னத்துக்கு வேணாமே.
ஹலால் வைன் தான் மேம், நல்ல ஸ்கின் க்ளோ ஆகும் இதை குடிச்சா.
ஆமா, நம்மள சருமம் பளபளன்னு இருந்துச்சு, அழகா வயசாகாம அழகான தோற்றமா என்ன குடிச்சி கிடக்க வேண்டியதான். சரி மணி, அதுல 2 பாட்டில் எடுத்து வை.
மேம், 2 பாட்டில்ஸ் வந்து 4000 வரும் மேம்.
அதை பத்தி ரூபாயை பத்திலாம் பிரச்சனை இல்லை, எடுத்து போய் ரெண்டு பாட்டில. வைதாமச்சி 4000 ரூபாயா? ஒரு பாட்டில் போதாதா? அடி எனக்கு ஒரு பாட்டில் வேணா, அபிபா ஆசைப்படுவா என் மாவா. அவளுக்கு ஒரு பாட்டில் வேணுமா இல்லையா? பாவம் அவளே புள்ளைய பத்தி போட்டு கொஞ்சம் காஞ்சி கருவாடு பத்தி போய் கிடக்குறா. அதை இதை குடிச்சாதான் கொஞ்சம் முகம் பளபள நிற்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாயிப்பா. பாவம் அவளே சத்து குறைஞ்சு போய் கிடக்குறா. வேற ரெண்டு பாட்டில் எடுத்து வைமா. தேங்காய் எண்ணெய் பாட்டில் எடுத்து வை. வேற என்னம்லாம் இருக்குதுங்க?
மேம், நீங்கள் எல்லா ஐட்டமும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். நீங்கள் எல்லாத்துலேயும் செலக்ட் பண்ணிட்டீங்க. வேறு இங்கே எவ்வளோ தான் ஐட்டம் இருக்குது மேம்.
ஆ சரி, மற்ற சாமான் எல்லாத்துலயும் ஒரு ஒரு இதை எடுத்து வச்சுட்டியா தானே? சரி, எல்லாத்தையும் ஒரு அட்டைப்பட்டியில போட்டு கார்ல கொஞ்சம் ஏத்திருமா வந்து.
ஓகே மேம், டோட்டல் பில் வந்துட்டு 8,850 rupees ma'am.
அதுவா அது அந்த மச்சி மச்சி பின்னாடி நிக்கிறாவே, அவட பில்லையும் சேர்த்து போட்டு அவ கட்டிடுவா. அடே அமிதா, கட்டி விடு என்ன ரூபாய கட்டி போட்டு வந்துரு காருக்கு. நீ சாமான்லாம் தூக்கி கார்ல டீல வச்சிருமா. மச்சி அவ்வளோ ரூபால நான் கையில வைக்கலையே. அடி வைக்கலன்னா நான் ஜிபே கீபே நிக்குவேன், அதுல கட்டி கட்டி விடு. என் தம்பிட்ட சொல்லு, அவன் ரூபாய் அனுப்புவான். வேற என்ன, எல்லாரும் மாப்பிள்ளை தந்தா என்னென்னமோ வாங்கி கொடுக்குறாளோ, நீ எந்த மிச்சக்கான சாமானுக்கு இந்த யோசனை யோசிக்கிற? கட்டி விடு. 10-20,000 செலவழிச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அவன் அவனுக்கு டூருக்கு தானே ஒன்றா வந்து இது துணைக்கு. அப்புறம் என்ன, கட்டு கட்டு கட்டிட்டு வா, நான் போறேம்மா. இருமா, நான் சொல்லி வீட்டில் சொல்லி ஜிபே பண்ண சொல்கிறேன்னா நீ நம்பர் இருந்தா தா.
ஓகே மேம், நான் QR code send பண்ணுறேன். நீங்கள் அதை ஸ்கேன் பண்ணி பே பண்ண சொல்லிடுங்க.
அடியா நான் தெரியாம தான் கேட்குறேன், உன் சம்மந்திக்கு என்னடி தலை நசீபாடி? அவன் அவளுக்கு இப்படி தூக்கி வைதா மாமி அவனை எடுக்கணும்னு என்ன சட்டை இருக்குதுடி? பெரிய கரைச்சலாய்க்குதுமா. குடும்பம் குடும்பம்னு எனக்கு இப்படி சாவணும் பாரு. அசால்ட்டா 10,000 ரூபாய்க்கு பில்லை வச்சுட்டு அவ பாட்டுக்கு நடைய கட்டிட்டு போயிட்டா பாரு. கேட்டா நான் தான் மாப்பிள்ளை கொடுக்குறேன், நான் தான் மாப்பிள்ளை கொடுக்குறேன், எல்லா செலவையும் இவ தலையிலேயே ஏத்துனா இவ என்னடி செய்வா? நாளை பின்ன இவ அவளுக்கு ஒன்றும் சேர்க்க வேணாமா? இருக்கிற ரூபாயெல்லாம் இவளுக்கே அழிச்சா அவளுக்கு என்னடி மிஞ்சும்? அப்படி அந்த பிள்ளைக்கு என்னடி குறவு? என்ன இளவு கூட இவட்ட எடுக்கணும்னு நிற்கிறாள்வோ? என்ன இருந்தாலும் குடும்பம்லோ ஓ மச்சிலோ வைதா மச்சி, அதான் பாத்திப்போ எங்கள் சம்மந்தி. அதனால தான் அவளுக்கு அங்கே எடுக்கிறோன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளை. என்ன மச்சி குச்சி கல் குச்சின்னு அவ மச்சியா இருக்கிறப்பவே ஒழுங்கான மச்சியா இல்லை. இந்த அவட்டையே துட்ட பிடிங்கி பிடிங்கி சாவடிக்கிறா. ஒரு மாப்பிள்ளை தாரேன்ற பேர்ல இருக்கிற அவ்வளோ கோமணத்தையும் உருவிட்டு விட்டுருவா போல இருக்குது. திருப்பி அவன் மச்சி குச்சின்னு அவட்டையே திருப்பி எடுத்தா மச்சியா இருக்கிறப்ப ஒழுங்கா இல்லாதவ நாளைக்கு மாமியா இருந்தா மட்டும் இந்த அந்த பிள்ளை அலிமா பிள்ளைக்கு ஒழுங்கான மாமியா இருந்துருவாவா? என்னடி இதை யோசிக்க மாட்டாள்ல? முதல்ல ஒழுங்கா இருக்கிறவ தானே இதே ஒழுங்கா இப்பா. இதே யோசனை இல்லாம தான் அலைகிறாள்வோ. குடும்பம்னா என்ன, வெளியாக்கா அதோட நல்லா தான் இப்போ. ஆங்க கொஞ்சம் அழகாவா இருக்குது. இப்போ தலையில பில்லை கட்டிட்டு போறேன். இப்படித்தான் பல இடங்கள்ல நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒன்றும் ஒன்றையும் ரூபாயை அவ தலையில கட்டுறதும் அதை வாங்கி கொடுத்துட்டு இதை வாங்கி கொடுத்துட்டு அதை செஞ்சிரு இதை செஞ்சிருண்டு ஒரு கல்யாணம் முடியக்குள்ள இவ்வளோ மெத்த ஆளாகி போட்டுருவா போலேக்குதுமா. என்ன இருந்தாலும் அவ குடும்பமா போயிட்டங்கோ. என்ன இருந்தாலும் அடிச்சாலும் பிடிச்சாலும் கடைசியில் ஒன்றா கடந்துக்கிருவோம். அதனால பாத்தி பாத்தி பழகிக்கும். என்னடி குடும்பமா போயிட்டியா? ஏதாவது நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒரு கேள்வி கேட்டுக்கிட முடியுமா? குடும்பம்னு வாயே திறக்க முடியாது பார்த்துக்கோ. அதுக்கு வெளியே எடுத்தாலும் பரவாயில்ல, என்னன்னாலும் ஒரு நாலு விஷயம் பேசிக்கிறலாம், நிம்மதியாக மூச்சு விட்டுக்கறலாம். இவிட்டனா ஒரு கேள்வி நம்ம கேட்டுக்கிற முடியாதே. நீ குடும்பமா போயிட்டு சண்டையா போயிரும் நாரி போயிரும்ட்டு வாயை முடிட்டுலடி கிடக்கணும்.
பேசாம அபியத் பழக்க உங்க மச்சி மவனும் அந்த பிள்ளைய சுத்தி சுத்தி தான் வந்துக்கிட்டீங்கிறான். ஐய அந்த பிள்ளைக்கு என்ன குறவு, குடும்பம் குடும்பம்னு பார்த்து சாவுறோம். பேசாம உங்க மச்சி மவனுக்கே பேசி விட்டுற மாட்டீங்களாங்க, ராத்தா போயிருமே. சரி ஒத்தரோசா என்ன அந்திஸ் குறைஞ்ச பேசி பேசிட்டு இருக்கிறியோ? அவளுக்கு அந்த பிள்ளைக்கு அலிமாக்கு அந்த வைதா மாமி மவனையெல்லாம் பேசிக்குது. அது இருக்கத்தக்கன எப்படி இவனும் பேச முடியும்? அடி போடி, அவ ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரி அடிச்சுட்டு கிடக்குறோம். நீ என்னத்தை போட்டு பார்த்துட்டு மாமிகாரி என்ன இவளும் வச்சு செய்வா, அவளை போட்டு அநியாயம் பண்ணுவா. இதுக்கு பேசாம அழகா வெளியே எடுத்து போட்டு ராகத்தை நிம்மதியா வைக்கலாம். அப்பதான் எங்களோட வாழ்க்கை மாதிரி நிம்மதியா வைக்கண்டியா அவளும் சந்தோஷமா ஏமானா மாடி பாவம் இல்லையாடி. பிடிச்சி மனம் ஒத்த வாழ்க்கை தான் வாழணும். என்னங்க சொல்றியா அபியாத்மலதா? அதே என் மச்சிகாரியே ஒரு வகப்பட்டவளோடி. ஆனால் என் மாமிகாரி சொல்லி தான் அனுப்புனேன், என் பேரன் என்னத்தை என்ன செய்யறான் ஏது செய்யறான்னு கொஞ்சம் கண்காணிச்சுக்கோண்டு. சரி பார்ப்போம் என்னன்னு நடக்குதுண்டு. நம்மளா ஒரு சம்பந்தத்தை முடிக்கக்கூடாதுமா, அது பெரும்பாவம், அது ஆகாது, அது நமக்கு வேண்டாம். அது அவ என்ன அந்த பிள்ளையோட மனசில் என்ன இருக்குதுன்னு பார்த்து தான் அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணணும். என்னத்தை பிடிக்காத வாழ்க்கை என்னத்தை வாழ்ந்துக்கிட்டேன். அந்த பிள்ளைகள சந்தோஷமும் பிள்ளைகள சம்மந்தமும் தான் இப்போலாம் முக்கியம். அந்த காலம் தான் சரி. ஆடையும் மாடையும் காட்டினாலும் பேன் தலையாட்டி கல்யாணம் முடிச்சுட்டு போனது. எங்களை மாதிரி நாங்கள்லாம் என் மாப்பிள்ளையோட மோரக்கட்டையை கூட பார்க்காம முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த மாதிரிலாம் இப்போலாம் ஏவ சரிங்கிறா, எல்லாம் வானாண்டா வானான்ட்டு போயிட்டிக்கிறாளுவோ. அது கல்யாணம் முடிச்சு வானாங்கிறது கல்யாணம் முன்னாடியே வானாண்டா பரவாயில்லை, பார்ப்போம் என்னாண்டு. ஆமாங்க அதுஞ்சாதான் நீங்கள் சொன்ன மாதிரி. இந்த கையோட காக்காவை முடிச்சு ஒத்தரோசர காக்காவை முடிச்சுக்கிட்டு நான் படுற பாடிக்குதே பெருங்கொண்ட கஷ்டம். அப்பமே சொன்னேன் நான் படிக்கிறேன் படிக்க விடுங்காண்டு. எங்க எவன் கேட்டாங்க, பிடிச்சி எழுதிட்டு வந்து 8ஆம் கிளாஸ் படிச்சதோட கல்யாணத்தை முடிச்சு வச்சுக்கிட்டாளுவோ. அதான் இந்த வினையே இது. இவரோட்ட நம்ம மாரடிச்சு மல்லு கட்ட முடியுதா? அடியா நைஸ் போல மெதுவா என் மச்சிக்காரிய பாரு, காக்காவே என்ன எங்களையும் மெதுவா தெரியாம பேச்சோட பேச்ச கழுவி ஊத்துறியோடியே. அடி என்ன ஒத்தராசா மறைச்சி சொல்றது, நேராவே சொல்றேன். கூரடத்தனமா இனிய தூக்கி மாட்டி தான் விட்டுட்டோம். அது சரி, ரெண்டு பேர் பேச குறைச்சிட்டு வாரீங்களா? அடுத்தடுத்த கடை வழியை போய் பார்க்கணுமே, நேரம் காணாதா? இந்த ஸ்கர்ட் அழகாகுதுல்ல ஹுமைரா எனக்கு. ஆ சூப்பராக இருக்குது ஹலிமலதா, இது எனக்கு நல்லா இருக்கா? ஆ சரி ஹுமைரா, நீ கேஷ் எதுவும் வச்சுக்கிறியோ? இல்லையங்கோ, நீங்கள் வைக்கலையா? ஜிபே இருக்குதுன்னு தைரியத்தில் தானே வந்தேன், ஆனால் பார்த்தா நெட்வொர்க் எரராக வந்துட்டே இருக்கு.
வாவ், இது யாரு? பிரின்சஸ் ஆஃப் அரேபியாவா? என் கண்ணே என்னால நம்ப முடியலையே.
<laughs> போங்க, ஏங்கடி கலாய்ச்சிட்டு இருக்கிறியா?
கலாய்க்கிறேனா? You are looking so gorgeous. என்ன இவ்வளோ அழகா இருக்கிறியோ?
<laughs> நீங்கள் வேற, நாங்களே ஜிபே ஒர்க் பண்ண மாட்டேங்குது, இது எப்படி எடுக்கலாம், ஸ்கர்ட்டை எப்படி வாங்கிட்டு போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். பாத்தீங்களாங்க என்னென்ன கதையெல்லாம் சொல்கிறான் இவன். உருட்டுற உருட்டுல இந்த உலகமே உருண்டுரும் போல இதுங்க. என்ன உருட்டு உருட்டுறான் அவங்க மச்சி மாவன். ஆ பக்கத்து கடையில இருந்து கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தாலே வரமாட்டான் அந்த பையன். இப்போ பாரு, கார்ஜீஸுங்கிறான் புர்ஜீஸுங்கிறான், அது நான் ரூபாயை கட்டுறாங்கிறான். என்ன வறுத்து வாரானோடி.
ஜிபே தானே பண்ணிட்டா போச்சு. எவ்வளோ பே பண்ணும்?
இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், பரவாயில்ல. நான் அம்மாவுக்கு கால் பண்ணுறேன், அம்மா வருவா, அவகிட்ட கேஷ் இருக்கும்.
ஏன் நான் தந்தா மேடம் வாங்கிக்க மாட்டீங்களோ?
அப்படிலாம் இல்லையே, பாசமாக தானே வாங்கி தரோம் அலிமலாத்தா, சும்மா இருங்க.
ஆ, இந்த பிள்ளை சொல்லிட்டு பாரு, பாசமாக தான் வாங்கி தரோம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம், பரவாயில்ல.
அட இருமா, நீ வேற, நான் இப்போ கேஷை கொடுத்துட்டு வரேன்.
இல்லைங்க வேணாங்க, அதெல்லாம் பரவாயில்ல. இந்த குட்டியை பாரு, எது வாங்கி கொடுத்தாலும் வேணாம் வேணாங்க. சரியான மஜ்னு குட்டி ஆயிக்கும் போல. ஒண்ணுக்கு ரெண்டு அவன் கெட்டாண்டா வாங்கி போட வேண்டியதானே. ஆ அபியத் மலத்தா ஏதாவது சொல்லி வாங்க வைங்க, இல்லைன்னா வேணாம் வேணான்னு இருப்பா. அப்பதான் ஒரு அன்பு பாசம் எல்லாம் வரும். அலிமா
அச்சச்சோ, மாமி எங்க இங்க வந்தோ? மாமா கிட்ட போய் போட்டு கொடுத்துருவாளே.
ஆடி புள்ள பரவாயில்ல வாங்கிக்கோ. தோழிமா தானே தர்றேன், தம்பி குடுமா ரூபாயே.
ஆஹா, இது என்ன அதிசயமா இது, திட்டுவாங்கன்னு பார்த்தா நம்ம மாமி கொடுக்க சொல்றாங்க. ஆ ஓகே மாமி, நான் கொடுத்துட்றேன்.
என்ன கொடுத்துடுறேன்? என்னது?
எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியம் இல்லை. உன் வேலையை பார்க்குறியா?
என் வேலையை பார்க்கத்தான் வந்திக்கிறேன்.
அபியத் மலத்தா அடிக்கடி சண்டையாயிரும் போல இருக்குங்க அவனுக்கு அவனுக்கும். அனுப்பி விடுங்க உங்க மச்சுமாவனே. ஆ ஆ அட இம்தியாஸ் வாப்பா, நீ போய் ரூபாயை கட்டிட்டு வாமா.
ஆ போறேன் மாமி, இந்த போறேன்.
உன்னை வீட்டுல அங்க உங்க அம்மா தேடிட்டு இருக்கிறோம், நீ இங்க வந்து உட்காந்துட்டு இவங்க கூட பேசிட்டு இருக்கிறியோ? வீட்டுல உங்க அம்மாட்ட வாப்பாட்ட எல்லாட்டையும் போய் சொல்றேன், அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
இப்போ தேவையெல்லாம் பேசாத, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண தான் ஷாப்பிங் பண்ண தான் வந்தோம், அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தோம்.
என்னன்னு சொல்லிட்டு வந்தியோ? இந்த காடை கூட கௌதாரி கூட கதை கதை பேசிட்டு இருக்கவும் ஷாப்பிங் பண்றன்ற பேர்ல இழிச்சுக்கிட்டிக்கவும் தான் வந்தீலோ?
இல்லை மூசா மச்சான், நாங்கள் அப்படிலாம் யாரும் வருவோம்லாம் எதிர்பார்க்கல, அவ தான் அன்எக்ஸ்பெக்டடாக வந்துட்டோம்.
நீ பேசாத, உனக்கு எதுவும் தெரியாது. இந்தா உனக்கு மூத்தவ இருக்கிறாவே, அவ தானே உனக்கு வழிகாட்டணும். என்னென்ன மாதிரி வழிகாட்டுறான்னு பாத்தியா லட்சணம்?
நீ தேவையெல்லாம் பேசுகிற, நீ பாத்தியோ? நான் அவன் கூட தான் வந்து பேசுறதுக்கு தான் வந்தேன், நீ பாத்தியோ?
ஆமா, நான் வரப்ப நீ பேசிட்டு தான் இருந்தா உட்காந்து அழுதுட்டு இருந்தியா இல்ல சல்லா போட்டு தொழுதுட்டு இருந்தியா?
இங்கே பாரு, வரவு போறவு பேசுறதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை. இப்போ கடைக்காரவ வந்து பேசினா அவ ஏன் பேசணும்னு கேட்பியா? இப்படி ஒவ்வொருத்தரையும் ஏன் பேசணும் ஏன் பேசணும்னு கேட்பியா? அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் என்கிட்ட ஏன் கேட்டுட்டீங்களா?
உன்கிட்ட தான் நான் கேட்பேன், உன்கிட்ட தான் எனக்கு கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் என்கிட்ட நான் கேட்பேன்.
நான் உன்னை அப்போவே கூப்பிட தானே செஞ்சேன், போகிறோம் ஒன்றா வா கொஞ்சம் துணைக்கின்ட்டு. நீ வந்தியா? எனக்கு வேலை இருக்குது, எனக்கு ஃபோன் பேச வேண்டியது, நீ பாட்டுக்கு போயிட்டா. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
போனா என்ன, நீ அம்மா கூட போக வேண்டியதுதானே. நீங்க ரெண்டு பேரும் இப்படி கடையில தனியா சுத்திட்டு இருக்கிறியோ?
நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். எங்கள் அம்மா ஒன்றும் எங்கேயோ தூரத்துலலாம் இல்லை, இங்கே தான் எங்கேயாவது பக்கத்தில் இருப்பா. கால் பண்ணால் போயிட போகிறோம், அவ்வளோதான்.
இப்படி உன் இஷ்டத்துக்குலாம் நீ நடக்க முடியாது. நான் என்ன சொல்றேனோ அதுபடிதான் கேட்டு நடக்கணும். ஒழுங்கு மரியாதை வந்து சேரு. எங்கேயாச்சும் போகணும்னா என்கிட்ட கேட்டுட்டு போ, உங்க அம்மாட்ட மட்டும் கேட்டா பத்தாது.
உன்கிட்ட கேட்கணுமா? சரி சரி அலிமாலா தான் அமைதியா இருங்க. ஆ சரி மூசா மச்சான், நாங்கள் இப்போ போகிறோம். நாங்கள் இன்ஷால்லா போகிறப்ப அடுத்தது எங்கேயாச்சும் போகிறோம்னா சொல்கிறோம் உங்ககிட்ட.
போங்க, போய் வண்டியில ஏறுற வழியே பாருங்க. சும்மா நேரத்தை போக்கிக்கிட்டீங்க நின்று.
சரியான மூளை சூடு பிடிச்சவன், ஓவராக டாமினேட் பண்ணுவான். கூப்பிட்டா வரவும் மாட்டான். நம்மளா போனால் ஏன் எதுக்குன்னு 1008 கேள்வி கேட்பான். சரியான இம்சை. சரியான இம்சை இல்லைங்க, சரியாவாத இம்சை. நோம்பில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வீடியோஸ் போட முடியல. இன்ஷால்லா இனிமேல் வீடியோஸ் ரெகுலராக வரும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அந்த வீடியோக்கு லைக்கை போட்டு பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ நாள் எங்கள் வீடியோஸை ரொம்ப மிஸ் பண்ணியோங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இந்த கண்டென்ட்ங்கிறதையும் கீழே வீடியோஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக அவளோட வெயிட் பண்ணிக்கிறோம். லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் ஷார்ட்ஸ்லாம் கண்டிப்பாக தான் போட்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷார்ட்ஸ் எல்லாம் வருதான்னு சொல்லுங்கள். அப்படி வரலன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை நச்சு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நச்சு ஆல் கொடுத்துட்டா எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம்.